சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. அந்த மல்யுத்த வீரனுக்கு ஒரு பிரச்சனை. பயிற்சிகளின் போது ஆசிரியரையே தோற்கடிக்கிற அவனுக்கு போட்டிகளின் போது மாணவர்களை கூட ஜெயிக்க முடியவில்லை. ஜென் குரு ஒருவரை நாடி தன் பிரச்சனையை பற்றி கூறினான். உன் பெயர் என்ன என்றார். பேரலை என்றார். நல்லது, நீ ஒரு மல்யுத்த வீரன் என்பதை மறந்துவிடு. நீ ஒரு பேரலை. இரவு முழுவதும் உட்கார்ந்து தியானம் செய் என்றார். வீரன் தியானம் செய்தான். தான் பெரிய அலையாகவும் எதிரில் இருக்கிற எல்லாவற்றையும் அலசி வாரிக்கொண்டு போவது போலவும் முதலில் தெரிந்த அவனுக்கு நேரம் ஆக ஆக மெல்ல மெல்ல அந்த வட்டாரமே கடலாக மாற ஆரம்பித்தது. காலையில் கோயிலில் இருந்த புத்தர் சிலை கூட காணவில்லை. குரு அவனை தோளில் தட்டி எழுப்பினார். இனி உன்னை யாராலும் ஜெயிக்க முடியாது என்று சொல்லி அனுப்பினார். நிஜமே, அதற்கு பிறகு அவனை யாருமே ஜெயிக்கவில்லை. ஒருமுகப்படுத்துதல், தன்னம்பிக்கை, மனோசக்தி என்று பலவிதமாகவும் இந்த கதைக்கு நீதி போதனை செய்யலாம். ஆனால் ஒரு மல்யுத்த வீரன் ஜெயிப்பதற்காக சண்டையிடுகிறான். அப்படி செய்கிற போது அவன் இரண்டு இலக்குகளை குறிவைக்கிறான். ஒன்று மல்யுத்தத்தை சரியாக செய்வது, இன்னொன்று ஜெயிப்பது. இரண்டு இலக்குகளை குறிவைக்கின்றவன் இரண்டையுமே அடைய மாட்டான். ஒன்றை குறிவைக்கிறவன் அதை அடைவதற்கான சாத்தியங்கள் அதிகம். நீ ஒரு மல்யுத்த வீரனில்லை என்று குரு சொன்னபோது ஒரு இலக்கு அடிபட்டு போய்விட்டது. நீ ஒரு அலை என்று சொன்னபோது எதிராளி ஆசிரியரா, மாணவனா, ஆணா, பெண்ணா என்பதெல்லாம் அடிபட்டு போய்விட்டது. ஜெயித்தாக வேண்டும் என்கிற கட்டாயமும் இல்லாமல் போய்விட்டது. உதாரணத்துக்கு, ஜெயித்தாக வேண்டும் என்கிற கட்டாயம் என்ன செய்யும் என்று கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்தை கேட்கவும், அந்த கவலையே இல்லாமல் விளையாடுகிற போது எத்தனை சிக்ஸர் அடிக்கலாம் என்றும் அவரையே கேட்கலாம். அலை என்றால் அடிப்பது, சாய்ப்பது, அவ்வளவே.